எல்லாரும் பொதுவாக எல்லோரும் விளங்கி வைத்திருக்கின்ற ஒரு விடயம், இந்த தொப்பிக்கு இருக்கிற மரியாதை இது இஸ்லாத்துல சுன்னத்தா? சுன்னத் இல்ல. ஆனால் toppi போட்டு வந்தா அவருக்கு அந்த இடத்துல மரியாதை கிடைக்கிறது. ஆனால் அல்லாஹுடைய தூதருடைய Sunnah வாஜிப், சுன்னான்னு சொல்லுவாங்க. ஆனா Sunnah என்பது மொழிக்கருத்தில் நாங்க சொல்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் ஒன்றை ஏவினால் அங்கு வேறு எந்த காரணியும் சுன்னாவுக்கு நகர்த்தவில்லை என்றால் நேரடி ஏவல்கள் எல்லாம் வாஜிப் தான். தாடி வைப்பது என்பது வாஜிப். இந்த கடமையை செய்யாத ஒரு மனிதனுக்கு சமூகத்தில் இடம் இருக்கா? அதாவது இந்த தாடி வலிச்சிட்டு வாராரு, toppi போட்டிருக்கிறாருன்னா அவருக்கு முன்னிடம் கிடைக்கும். ஆனால் தொப்பியை கலற்றுகின்ற பொழுது தாடி எவ்வளவு பெருசா வச்சாலும் அதுக்கு மரியாதை கிடைக்காது. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய வழிமுறையை விட எங்களுடைய சம்பிரதாயமும் எங்களுடைய மூதாதையர்கள் சொல்லித் தந்தவைகளும் தான் மார்க்கமாக இந்த சமூகத்திலே இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏன் அப்படி சொல்லுகிறேன் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை சொன்னால் அது வாஜிபாகிவிடும். இன்றைக்கு நாங்க சொல்றோம், நான் இது அடிக்கடி சொல்ற விஷயம்தான். இன்றைக்கு சுன்னத்துன்னு சொல்லுவோம், முஸ்தாபுன்னு சொல்லுவோம், இதெல்லாம் நாங்க எங்கட வசதிக்காக எங்கட இமாம்கள் பிரிச்சு தந்ததை தவிர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை சொன்னால் அதை நாங்கள் உயிர் போனாலும் அதை விட மாட்டோம். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுகின்ற முறை. நாங்கள் Sunnah தானே என்று விட்டு விடுகிறோம். சஹாபாக்கள் Sunnah என்று அவர்கள் பின்பற்றினார்கள். நாங்கள் Sunnah தானே என்று விட்டு விடுகிறோம். ஆனால் சஹாபாக்கள் நபியுடைய சுன்னத்து என்று செய்தார்கள். எனவேதான் அவர்களுக்கு அந்த அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா கொடுத்தான் என்ற முதல் செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.